சர்வீஸ் அப்படிங்கிறது எப்படி பண்ணுறது,
எப்போ பியூரிட்டியாக அந்த எண்ணெய் இருக்குதோ அந்த விஸ்வம். இவ்வளோ நேரம் அவங்க சொன்னாங்க நாங்கள் புதுசு, எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு. எதுவுமே புதுசு இல்லை, எல்லாமே பழசு தான். நாம வந்து அவங்களுக்கு சரியான ஒரு வழியை வகுத்து கொடுத்துருக்கு.
அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அது அவங்களுக்கு. அந்த வாய்ப்பை நம்ம நழுவ விடாம அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்களுடைய சங்கல்பம் வந்து அவ்வாறு இருந்ததுனால.
நான் இந்த ஊரில் நடத்தினா இவ்வளோ பேர் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு யோசனை முறியடிக்கிற விதமாக நீங்கள் வந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் நான் ரொம்ப என்னோட பாதம் தொட்டு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் எழிலரசி. நம்ம எல்லாருமே இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வந்து தியானம் கற்றுக்குறோம், அதுக்கப்புறம் ஞானம் எடுத்துக்கிட்டோம். நாங்களும் அப்படி தான் ரெண்டு வருஷம் முன்னாடி ஃபஸ்ட்டு Meditation தான் கற்றுக்கிட்டோம். அடுத்து நம்ம வந்து ஞானம் புக்ஸ் எல்லாம் படிக்கிறோம், சத்சங்கம் கேட்குறோம். இதோட தான் எங்களோட லைஃப் இருந்துகிட்டு இருந்தது. சர்வீஸ் அப்படிங்கிறது எப்படி பண்ணுறது, அதுக்கான வாய்ப்பு என்ன அப்படின்றது ஒரு வழி தெரியாமல் இருந்தது. அதுக்கான வாய்ப்பும் அமையாமல் இருந்தது. அப்போ அந்த சர்வீஸோட உச்சபட்சமாக தான் அந்த யக்னம்னு நான் சொல்வேன். எங்களுக்கு சர்வீஸ்க்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கின பிஎம்சி, பிஎஸ்எஸ்எம், அதுக்கு மேலே ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் எல்லாரும் எங்களுக்கு யூனிவர்ஸ் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு பெரிய பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம எல்லாருமே யக்னம் ஒன்று நடத்தணும் அப்படின்னா பெரிய மலைப்பான விஷயமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு அப்படி தான் எங்களுக்கும் இருந்தது. இனிஷியலாக இதை ஸ்டார்ட் பண்ணும்போது எக் எங்களோட மெயினான தாட் என்னவாக இருந்துச்சுன்னா, யக்னம் இந்த மூணு நாள் நிகழ்ச்சியை விட இதன் மூலமாக தியானம்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறத ஏழை எளிய மக்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த கரூர் ஃபுல்லாக தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசையாக இருந்தது. அது வந்து இப்போ நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறத நான் பெருமையோடு சொல்லிக்குவேன். எப்படி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ தௌசண்ட் பேம்ப்ளெட்ஸு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஃபுல் சப்போர்ட்டு சென்னையிலேருந்து ஒரு டீம், பிரச்சார டீம் வந்திருந்தாங்க. அது இல்லாமல் மற்ற ஊர்கள்லேயும் மாஸ்டர்ஸ், நம்ம பிஎஸ்எஸ்எம் மாஸ்டர்ஸ் போய் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணது, அங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணது, பிஎம்சி மீடியா மூலமாக வந்த ஆட்ஸு எல்லாமுமே இந்த இதுக்கு இந்த டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஃப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு முக்கிய முப்பது இடத்துக்கு மேலே நாங்கள் ஃப்ளெக்ஸ் வச்சுருக்கோம். பெரிய கரூர் ஃபுல்லாக அந்த டவுன் ஃபுல்லாக கவர் பண்ணி ஆட்டோஸில் வந்து ஃப்ளெக்ஸ் ஒட்டி அதன் மூலமாக மக்களோட கவனத்தை ஈர்த்தோம். உச் அதோட வால் பெயிண்டிங்ஸ் பண்ணினோம். இதுக்கு மேலே அந்த பிரச்சார வாகனம், இந்த எல்லா விஷயமே பார்த்திங்கன்னா பல வகையிலையும் மக்களை போய் சேர்ந்துச்சு. அது வந்து மக்கள்கிட்ட வந்து அது நம்மளுக்கு ஃபீட்பேக் வர அளவுக்கு இருந்தது. ஏன்னா இதுனா என்னன்னே தெரியாது. இப்போ நான் பிஎம்சி பற்றி தெரிஞ்சது நாங்கள் நாலு பேர் ப்ளஸ் இன்னும் ஒரு பத்து பேர் இருப்பாங்க, நம்ம கரூரில் மாஸ்டர்ஸ் இருக்காங்க.
ஆனா எங்கே இப்போ ஒருத்தர் ஒரு முனையில நாங்கள் இப்போ ஒரு பிரச்சாரம் போய் பண்ணினோம்னா அடுத்த வகையில் அவங்கள ரீச் பண்ணும்போது, ஓ இதுவா, ஏற்கனவே நோட்டீஸ் வாங்கினோம், ஏற்கனவே எங்களுக்கு வந்து ஆட்டோவில் கூட உங்கள் ஃபோட்டோ இந்த பேனர் பார்த்தோம் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் மக்களை ரீச் பண்ணோம் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு பெரிய சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி ஒரு யக்னம் நடத்துறதுக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அனைவருக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த யக்னம் வந்து மக்களுடைய விழிப்புணர்ச்சி அது கொண்டு போகிறோம். அது இல்லாமல் இந்த ஊருக்குன்னு ஒரு நம்மளோட எனர்ஜியை வந்து கொடுக்கறதுக்காக இதுக்கு நான் இந்த ஊரில் நடத்தினா இவ்வளோ பேர் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு யோசனை முறியடிக்கிற விதமாக நீங்கள் வந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் நான் ரொம்ப என்னோட பாதம் தொட்டு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு ஒரு யக்னத்துக்கு கிளம்பி வர்றதுக்கு எவ்வளோ சிரமம் அப்படிங்கிறது நாங்களும் ஒரு ஊருக்கு போகும்போது தர நம்ம ஜாலியாக ட்ரிப் போக பிளான் பண்ணலாம், வேற ஏதோ கல்யாணம் விசேஷம் அதுக்கெல்லாம் போகலாம். ஆனால் இந்த யக்னத்துக்கு நாங்கள்லாம் இங்கே ஒன்று பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு நீங்களும் மதிப்பு கொடுத்து வந்த ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த யக்னம் எப்படி சிறப்பாக நடந்ததுக்கு நீங்கள் எல்லாம் பாராட்டுறீங்களோ அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் சின்ன சின்ன டிஃபிகல்ட்டிஸும் இருக்கும். எங்களுடைய ஆரம்ப முயற்சின்றதுனால அந்த கஷ்டங்களையும் பொறுத்துக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். Thank you very much.
என் பேர் சிவகாமி ஸ்ரீனிவாசன். நான் இங்கே பக்கத்தில் தொட்டியத்திலிருந்து வந்திருக்கோம். நாங்கள் கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக தியானம் செய்து வந்துட்ருக்கோம். தியானம் கற்றுக்கொண்ட அன்றே நான் ஒரு முடிவெடுத்தேன். என்னென்னா, இந்த தியானம் எல்லா பெண்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு பெண் தியானம் கற்றுக்கிட்டா அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கும். அதேமாரி நினச்ச மாதிரியே அப்போ இருந்தே தியான பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம Raja sir, doctor madam, Divya, Manikandan எல்லாருமே கூட ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நம்ம பிரமிடு தொட்டியத்தில் இருக்குது, அங்கே வருவாங்க. இங்கேருந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் இருக்கும். வருவாங்க, சின்சியராக வருவாங்க, தியானம் பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ளார ஒரு எண்ணம் என்னன்னா, இது எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ இவ்வளோ நேரம் சொன்னாங்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு கிடைச்சிச்சுன்னு. ஆனால் அந்த வாய்ப்பை அவங்க உருவாக்கிக்கிட்டாங்க எண்ணத்தின் மூலமாக. ஒவ்வொரு டைமும் சொல்வாங்க, எங்கள் ஊரில் யாருமே இல்லையே, எங்கள் ஊரில் செய்யணும், எங்கள் ஊரில் ஒரு பிரமிடு வரணும், எங்கள் ஊரில் எல்லாத்துக்கும் சொல்லணும். இந்த மாதிரி தான் அவங்களோட எண்ணங்கள் இருந்துச்சு. அதனுடைய ரிசல்ட்டு தான் இன்னைக்கு எல்லாருமே பார்க்குறோம். எப்போ பியூரிட்டியாக அந்த எண்ணம் இருக்குதோ அந்த விஸ்வம் அவங்களுக்கு சரியான ஒரு வழியை வகுத்து கொடுத்துருக்கு. அதற்கு என்னென்ன சப்போர்ட் வேணுமோ பிரமிட் மாஸ்டர்ஸ் மூலமாக அவங்களுக்கெல்லாம் வழங்கியிருக்கு. இந்த மாதிரி நம்ம ஊர்கள்லையும் உங்கள் ஊர்கள்லையும் உங்களாலேயும் ஏற்படுத்த முடியும். ஏன்னா நாம் எல்லாருமே திவ்யாத்ம ஸ்வரூபர்கள். அதனால எல்லாத்தாலையும் முடியும். உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டு எல்லாமே கிடைக்கும். இவ்வளோ நேரம் அவங்க சொன்னாங்க நாங்கள் புதுசு, எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு. எதுவுமே புதுசு இல்லை, எல்லாமே பழசு தான். நாம் வந்து திருப்பி ரிப்பீட் பண்ணிகிட்டு இருக்கோம், தெரிஞ்சிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஸோ உங்கள் ஊர்கள்லையும் இந்த மாதிரி தியான யக்ஞம் நடக்கணும். உங்கள் ஊரில் இருக்க மக்களும் கூட ஆரோக்கியமாக ஆனந்தமாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா நீங்களும் கூட இந்த மாதிரி ஒரு முடிவு எடுங்க. கண்டிப்பாக எங்கள் ஊர்லேயும் நடக்கணும், எங்கள் ஊருக்கும் வாங்க, எங்களால் முடிஞ்சதை பண்ணுறோம், நீங்கள் வந்து எங்கள் ஊர்லேயும் பண்ணுங்கன்னா எல்லா மாஸ்டர்ஸும் அங்கே வருவாங்க. உங்கள் ஊரும் பிரகாசமாக மாறும், ஆனந்தமாக மாறும். அதுக்கு நீங்களும் ஒரு வழிகாட்டியே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. Thank you.
பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு பாதத்தை வணங்கி தியான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த தியான யக்னத்திற்கு இன்று நடைபெறக்கூடிய தியான யக்னத்திற்கான விதை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே விதைக்கப்பட்டது அகத்தியர் பிரமிடு சேத்திரத்திலே. கொரோனா காலத்துல வந்து லைவ் Meditation கிடையாது, ஜூம் மூலியமா தான் தியானம் நடந்துகிட்டு இருந்துச்சு. கொரோனாவுக்கு அப்புறம் அகத்தியர் சேத்திரத்துல முதல் வகுப்பு எனக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க சொர்ணஸ்ரீ மேடம். அவங்க அழைப்பு கொடுத்த போதே சொன்ன ஒரு வார்த்தை, கொரோனாவுக்கு அப்புறம் இந்த தியானம் நிகழ்ச்சியில ஒரு பெரிய மாற்றம் வேணும், அதற்கான வாய்ப்பு உங்ககிட்ட கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க எதற்காக சொன்னாங்கன்னு தெரியல, அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஏழு நாள் வகுப்பு நடந்தது. ஏழு நாள் வகுப்புல திவ்யா மேடத்தோட அம்மா திலகவதி அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்பதான் அவங்க அறிமுகம் ஆனாங்க. கரூர்ல தி தியானம் பண்றவங்க இருக்காங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சது. அப்புறம் திவ்யா மேடம் எங்களுக்கு தொடர்புக்கு வந்து தொடர்புல பேசினாங்க. எங்க வீட்டுக்கு வரணும், இங்க கிளாஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க அப்ப திருப்பூர்ல இருந்தோம். திருப்பூர்ல இருந்து நானும் மேடமும் திவ்யா மேடம் வீட்டுக்கு வந்து அங்க அவங்க ஃபேமிலி பக்கத்துல இருக்கவங்கலாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் தியானம் சொல்லி கொடுத்துட்டு பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கப்ப அவங்க, ஆனா அப்போ ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் தான் ஆயிருக்கும் அவங்க தியானம் செய்ய ஆரம்பிச்சு. ஆனா அவங்களுக்குள்ள தபனா வந்துருச்சு, நான் இங்க நிறைய பேத்துக்கு தியானம் சொல்லி தரணும், நிறைய மாஸ்டர்களை உருவாக்க வேண்டும் எப்படி அப்படிங்கிற வார்த்தை தான் என்கிட்ட உச்சரிச்சாங்க. ஓகே, எப்பெல்லாம் எங்கெல்லாம் கிளாஸ் அரேஞ்ச் பண்றீங்களோ நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தோம். அதே போல காதி கிராமத்துல ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணாங்க. இங்கே ஒரு ஸ்கூல்ல இந்த பகுதியில் ஏற்பாடு பண்ணாங்க. நெரூர் ஆசிரமத்தில் ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணாங்க. இப்படி தொடர்ந்து பயிற்சிகள் வந்து நடந்துகிட்டே இருந்தது. நாங்கள் ஒவ்வொரு வாரமும் கூட ஒரு சில சந்தர்ப்பத்தில் டூ வீலர் எடுத்துக்கிட்டு வந்து இங்கே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க அல்டிமேட்டாக எல்லா விஷயம் முடிஞ்சதையும் லாஸ்ட்டாக சொல்றது என்ன, கரூர் டெவலப் ஆகணும், கரூரில் நிறைய மெடிடேட்டர் வரணும், கரூரில் ஒரு பிரமிடு வரணும் சார் அப்படின்னாங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் ஒரு அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் எக்ஸ் எம்பியோட வீடு இருக்கு. அவங்கள போய் சந்திச்சு எங்களுக்கு பிரமிடு கட்டி தரத்துக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க மேடம் மனு கொடுத்தாங்க. அப்புறம் இங்கே பிடபிள்யூடியில் ஒரு இன்ஜினியர் இருக்காரு சார், நீங்க வாங்க, அவருக்கு போயிட்டு நம்ம கவர்மெண்ட் மூலியமாக பிரமிடு கட்டுறதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா மேடமும் நானும் போயிட்டு அந்த இன்ஜினியரை பார்த்து மனு கொடுத்தோம். அவரும் சொன்னாரு, காதி கிராமத்துல ஒரு பார்க்கு கட்டுற இடம் இருக்கு, அதை டெவலப் பண்றதுக்காக ஃபண்டு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதுல ஏதாவது பண்ண முடிஞ்சா பண்ணி தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ந்து அவங்களை எங்களால் அப்ரோச் பண்ண முடியல. இப்படியே எண்ணங்கள், இப்ப எண்ணத்தோட வலிமைக்காக தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற விஷயம் என்ன, இது தியானம் மாஸ்டர்ஸ் நிறைய வர வேண்டும், பிரமிடு வர வேண்டும், சைவ கரூராக மாற வேண்டும் என்ற சங்கல்பத்தை அவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து தனக்குள்ள தாகமாக விதைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதனுடைய சாராம்சம் தான் நம்ம இப்ப தொட்டியத்துல கூட ஒரு பிரமிடு உருவாகிருக்குனாக்க அதுக்கு இங்க கரூர், நாமக்கல் மாஸ்டர்லாம் ரொம்ப சப்போர்ட். அவங்க இங்க ஒரு பிரமிடை கட்டிக்கிற மாதிரி தான் அவங்க கட்டிக்கிட்டாங்க. எல்லாம் சொன்னாங்க சீனிவாசன் பிரமிடு கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சீனிவாசன் மட்டும் எப்படி செய்ய முடியும்? இவங்க எல்லாம் ஒரு ஃபோர் பில்லர் இல்லை, இது ஒரு சிக்ஸ்டீன் பில்லர்ஸ், நாமக்கல்ல ஒரு சிக்ஸ்டீன் பில்லர்ஸ். இவங்க எல்லாம் அடிக்கடி வந்துருவாங்க அங்க. என்ன சார் பண்ணணும், ஜூம் மீட்டிங் போடுங்க. ஏன்னா அந்த எண்ணம் தான் இங்க இவ்வளவு பெரிய யக்னம். நம்ம இருபது வருஷம் இருபத்தி மூணு வருஷம் தியானம் பண்ணோம், யக்னம் பண்ணோமானா கிடையாது. இரண்டரை ஆண்டுகள்ல இவங்க யக்னம் பண்ணியிருக்காங்கன்னா கரவழியை கொடுங்க. அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அது அவங்களுக்கு. இப்ப சார் சொன்னார் இல்லையா, நான் அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணியிருந்தேன்னா எப்போ வரணும், ஏன்னா அடுத்த ஜென்மா கூட இருக்கலாம். அந்த வாய்ப்பை நம்ம நழுவ விடாம அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்களுடைய சங்கல்பம் வந்து அவ்வாறு இருந்ததுனால தொடர்ந்து அந்த எண்ணம், எண்ணத்தோட தாக்கம் பிஎம்சியும் நம்ம அகத்தியர் பிரமிட் சேத்திரமும் வந்து அவங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து சிறப்பா இப்ப கடந்த முறை மதுரை, கன்னியாகுமரி எல்லாம் சிறப்பா நடந்தது. அதே போல கரூர்ல அந்த வாய்ப்பு வந்தது அப்படின்னு சொன்னதுமே ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணோம் நம்ம. ஏன்னா வாய்ப்பு கிடைக்கிறது தான் பெரிய விஷயம், செய்யறதுக்கான வாய்ப்பு. அதை நம்ம, ஏன்னா மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஐயா நீ ஒரு அடி எடுத்து வை, உன்னை ஓர் ஆயிரம் அடி நடத்துவதற்கு நான் தயாரா இருக்கேன்னு சொல்லி குருமார்கள் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு அடியை எடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த பிஎம்சியும் அகத்தியர் சேத்திரமும் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்குன்னா அவங்களுக்கு பல முறை பலாயிரம் முறை நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கலாம். இந்த பிரயாணம் வந்து தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து டிஸ்ட்ரிக்ட்களையும் நடக்கணும்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் சாரையும் அது அவர் பின்னால் இருந்து செயல்பட்டு இருக்க சந்திர சந்திரசேகர் சார், இன்னும் ட்ரஸ்டீஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா பத்ரிஜியோட கனவு தான், பிரபஞ்சமெல்லாம் தியான பிரபஞ்சமாக மாற வேண்டும், சைவ பிரபஞ்சமாக மாற வேண்டும், பிரமிடு பிரபஞ்சமாக மாற வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய கன அவருடைய கனவு. அதன் வழியிலே வந்த நம்ம எல்லாம் அதை தான் ஃபாலோ பண்ணணும். அதை நம்ம செயல்படுத்துறதுக்கு நம்மளுடைய சாய சக்திகளையும் முழு சக்தியையும் நம்ம பயன்படுத்தி தன்னுடைய குழந்தை தன்னுடைய மனைவின்னு சொல்லிட்டு அதை பார்க்காம இந்த தியான பிரபஞ்சத்தை உருவாக்குறதுக்காக நம்ம பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.